வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நீதிபதி GRSwaminathan உக்கு எதிராக ஒரு புத்தகத்தை வெளியிட இருந்தாங்க. அதை உயர்நீதிமன்றம் தடுத்து நிறுத்திருக்காங்க. இதோட பின்னணி என்ன சார்?
சார், அவர் ஜட்ஜி GRSwaminathan வந்து இந்த thiruparankundram மேட்டரில் வந்து நியாயமான தீர்ப்பு கொடுத்தாரு அப்படின்றத வந்து மனசில் வச்சுக்கிட்டு, வஞ்சத்தை வச்சுக்கிட்டு இவங்க மேல்முறையீடும் பண்ணாங்க. மேல்முறையீட்லேயும் இந்துக்களுக்கு சாதகமாக வந்து thiruparankundram மலையில வந்து தீபம் ஏற்றலான்னு வந்தது. இப்போ இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இவனுக்கு வந்து GRSwaminathan வந்து நீதிபதியா RSS ரவுடியான்னு போடுறான் இந்த நக்சலைட்டு குரூப்பு. அதுக்கு ஒரு புக்கு வந்து 30 ரூபாய்ன்னு போட்டு நந்தனத்தில் இன்னைக்கு வந்து பப்ளிஷ் பண்றாங்களாம், விற்கிறாங்க. அதை வந்து அந்த கண்காட்சியை வந்து திறக்கிறது யாருன்னு கேட்டா தமிழக முதல்வர். ஏன்னா தமிழக முதல்வருக்கு என்னதான் தெரியும், ஒரு நக்சலைட்டு குரூப்புக்கு வந்து துணை போறாரு. ஏன் இப்ப இவருக்கு மு.க. ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாதா? அவர்கிட்ட இருக்க உளவுத்துறை என்ன பண்றாங்க அதை எடுத்து சொல்ல வேணாமா? இது சம்பந்தமா நான் வந்து பிரசிடென்ட்ல இருந்து எல்லாத்துக்கும் வந்து பெட்டிஷன் கொடுத்துருந்தேன், சீஃப் ஜஸ்டிஸுக்கு கொடுத்துருந்தேன், சென்னை ஹைகோர்ட்டு சீஃப் ஜஸ்டிஸுக்கு கொடுத்துருந்தேன். இன்னொருத்தர் நவீன் பிரசாத்னு சொல்லி வேலூர்காரர் ஒருத்தர், அவர் வழக்கும் போட்டிருந்தாரு. இதுக்கு நியாயமான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. சீஃப் ஜஸ்டிஸ் MM ஸ்ரீவத்சாவும் நீதியரசர் அருள்முருகன் சேர்ந்த பெஞ்சு வந்து அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பறிமுதல் பண்ண சொல்லிட்டாங்க அந்த புக்கை. ஒரு சீஃப் மினிஸ்டர் போய் இந்த நக்சலைட்டு குரூப்போட சேர்ந்துக்கிட்டு ஒரு நீதிபதிக்கு எதிரான அந்த புத்தக கண்காட்சியை போய் திறந்து வைக்கிறாருன்னா இவர் என்ன சீஃப் மினிஸ்டர்? அவரு ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு இதெல்லாம் தெரியாதா? அப்புறம் எதுக்குதான் அவர் இருக்காரு நாட்டுல? என்னதான் இவருக்கு தெரியும்? வைகோ சொன்ன மாதிரி ஒரு திமுக கிளை செயலாளருக்கு தெரிஞ்சது கூட மு.க. ஸ்டாலின் தெரியாது. அவர் ஒரு பொருட்டே இல்லைனார. அதான் கதையா
சார்? இது ஒரு பக்கம்னா பார்த்தீங்கன்னா, தீபம் ஏற்றலாம் சொல்லி இப்போ 2 அமர்வு கூட பார்த்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. தமிழக அரசு இது மாதிரி சிறுபிள்ளைத்தனமாக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு. உடனடியாக அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாங்க, தீபத்தூண் வந்துட்டு ஒரு சுடுகாடை மையப்படுத்தி பேசுறாரு. என்ன காரணம் சார்?
சார், இவர் வந்து சட்ட அமைச்சர், சுடுகாடுன்றாரு. இவர் கடைசியா அந்த சுடுகாட்டுக்கு தானே போக போறாரு. சுடுகாட்டை பத்தி இப்பயே அவருக்கு ஞாபகம் வந்துருச்சாட்டு போகணும்னு. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு சட்ட அமைச்சர் பேசுற பேச்சா? ஏங்க இவரு ஏடிஎம்கேல இருந்துட்டு அங்க ஒன்றும் இவரோட பருப்பு வேவலைங்க. இப்ப டிஎம்கேல வந்து இங்க மொள்ள மாதிரித்தனம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சட்ட அமைச்சர் பேசுற பேச்சா அது? அவரை சொல்லி தப்பு இல்லைங்க. அவருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா அந்த மக்களுக்கு தெரியணுங்க. சூடு சொரணை வேணுங்க அந்த மக்களுக்கு.
இது வந்துட்டு நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி தானே சார் இருக்கு. நீதிபதிக்கு எதிரான கருத்து தானே இவர் தெரிவிக்கிறார் அப்படின்னா.
ஆமா, நீதிமன்றத்தை அவமதிக்கிறாரு. அவர் தான் சொல்றாரு, மேல அவதூறு வழக்கு போட்டுக்கன்னு போடுவோம். ஏன்னா உனக்கு தெரிஞ்ச சட்டம் எங்களுக்கு தெரியாதா? நீ சட்ட அமைச்சராக இருந்திருக்கலாம், எங்களுக்கு சட்டம் தெரியும். நாங்களும் இந்திய குடிமகன் தான்.
நான் ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை வந்து கேவலப்படுத்துறீங்க. இப்ப முகத்தை எங்க வச்சுக்குவாரு அந்த மதுரை கலெக்டரும் அந்த சிஓபி லோகநாதனும்? 144 போட்டாங்களே. இப்ப சிக்கந்தர் தர்காவுக்கு மட்டும் சரியா போச்சா எல்லாமே? ஏன் இப்ப போடுங்களையா 144? இப்ப போட வேண்டியதுதானே? சுடுகாடாம். ஆமா, thiruparankundram மலை மேல வந்து ஒரு புடத்தை வச்சு மசூதி கட்டி வச்சிருக்கான். அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியலையா? ஒரு நீதிபதி சொல்ற தீர்ப்பு வந்து இவருக்கு வந்து ஒரு பேய் கதை சொல்ற மாதிரி சொல்லியிருக்கீங்களே அப்படின்னாக்கா சுடுகாடுன்னு பேசலாமா? நீ எல்லாம் ஒரு அமைச்சர்.
இல்ல, நீதிபதி வந்துட்டு சொன்ன தீர்ப்பு அடுத்து உடனடியாக திமுக கூட்டணி கூடிய பல தலைவர்களும் இதை வந்து விமர்சிக்கிறாங்களே சார். நீதி வந்துட்டு தரம் தாழ்ந்து விட்டது அப்படின்ற போல கருத்து முன்வைக்கிறாங்களே, என்ன காரணம் சார் இப்படி பண்றதுக்கு?
ஆமா, அவங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு வேணும், ஊரை அடிச்சு உலையில கொட்டிக்கணும், இவங்களே ஜெயிச்சு இவங்க குடும்பம் வளரணும், மக்கள் நாசமா போட்டோம், இவங்களுக்கு என்ன இருக்கு?
ம்.
எல்லாம் கூட்டணி கட்சி. சொல்லுங்க பாப்போம்.
சார், அதே போல இங்க தமிழகத்துல போராட்டம்ன்றதை அறிவிச்சிருந்தாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார். அமெரிக்கா வந்துட்டு வெனிசுலா அதிபரை நாடு கடத்தியதற்காக அதை கண்டிச்சு இங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்களே, எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இவனுங்க கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சார், நக்சலைட் குரூப் சார் அவனுங்க. ஏங்க போக வேண்டியதானங்க ட்ரம்ப் கிட்டாங்க, பாஸ்போர்ட் எடுத்துட்டு அமெரிக்காவில் போய் போராட்டம் பண்ண வேண்டியதானே? ட்ரம்ப் நறுக்கி விட்டுருவார வாழை. தமிழ்நாட்டில் எத்தனை கொலை நடக்குது, எத்தனை பொண்ணுங்களை கற்பழிச்சிருக்கானுங்க, எத்தனை மைனர் பொண்ணுங்க லவ் ஜிகாத்துல கொல்லப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் இவெல்லாம் எங்க சார் போனான் அவன்? இவன் வாயில என்ன வச்சிருந்தான்? அப்பெல்லாம் போராட்டம் பண்ண முடியலையா? வெனிசுலாவில் நடக்குதான், பங்களாதேஷ்ல இந்துக்களை கொல்றான், மேற்கு வெஸ்ட் பெங்காலில் கொல்றான் எல்லாத்தையும். அப்பெல்லாம் இவெல்லாம் எங்க போனான்? சும்மா போராட்டம் பண்ணி நாங்களும் இருக்கிறோன்னு காமிச்சிக்கிட்டு மக்களை ஏமாத்தி ஜெயிக்கிறதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. மக்களை மடையனாவே ஆக்குறானுங்க அவனுங்க. சொல்லுங்க.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த் சார், ஜெய் பாரத்.